புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சமீப காலங்களாகவே முதியவர்கள் தாக்கப்பட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த நகை பணம்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு வரக்கூடிய சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. இந்த நிலைமையில சேலத்தில் மாடு மேய்த்து கொண்டிருந்த மூதாட்டியை கொடூரமாக கொலை பண்ணி அவங்க காது மற்றும் மூக்கில் இருந்த நகைகளை அறுத்துட்டு போன பிரபலமான கொள்ளையனை போலீசார் சுட்டு பிடிச்ச நிலைமையில அவன் இன்னும் பல பேர்கிட்ட கொள்ளையடிச்சும் கொலைகளும் பண்ணியிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தில் வீடுகளில் தனியாக வசித்து வரும் முதியவர்களை குறிவைத்து கொள்ளையர்கள் நடத்தி வந்த வேட்டையில் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு முதியவர்களை கொடூரமாக கொலைகள் செய்து வந்தனர். இந்நிலையில் ஈரோடு, திருப்பூர் பகுதிகளை அச்சுறுத்தி வந்த தோட்டத்து கொள்ளையர்களை கடந்த வாரத்தில் ஈரோடு மாவட்ட போலீசார் கைது செய்தனர். இதனால் கொங்கு மண்டல மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்ட அதே நேரத்தில் ஓசூரில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த ஒரு குடும்பம் முகமுடி கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. அதேபோல கடந்த 20ஆம் தேதி சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே காடையாம்பட்டிக்கு உட்பட்ட குட்டப்பட்டி உப்பளத்துக்காடு பகுதியில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த 60 வயதான சரஸ்வதி என்பவர் மாடுகளை மேய்ச்சலுக்காக காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்ற பொழுது காது மற்றும் மூக்கை அறுத்து கம்மல், மூக்குத்தி ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த சம்பவம் மீண்டும் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து வழக்கு பதிவு செய்த தீவட்டிப்பட்டி போலீசார் கொலையாளிகள் குறித்து நடத்திய விசாரணையில் ஓமலூர் பொட்டியாபுரம் கட்டிக்கார்னூரை சேர்ந்த நரேஷ்குமார் என்பவர் சரஸ்வதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து நரேஷ்குமாரை போலீசார் தேடி வந்த நிலையில் சங்ககிரி மலையடிவாரத்தில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மகுடஞ்சாவடி காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், SI Vijayaraghavan தலைமையிலான போலீசார் கடந்த வாரத்தில் அப்பகுதிக்கு சென்று நரேஷ்குமாரை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது SI Vijayaraghavan காவலர் செல்வகுமாரை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்ற நரேஷ்குமாரை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்தார். பின்னர் நரேஷ்குமார் குறித்து நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் கடந்த 2020ஆம் ஆண்டு மல்லூர் பகுதியில் வயதான பெண்ணை கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்தது, கொரோனா பரவல் காலத்தில் தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து தப்பி ஓடியது, போலீசாருக்கு கொலை மிரட்டல் விடுத்தது என பல வழக்குகள் இவர் மீது நிலுவையில் இருக்கிறது. இந்நிலையில் கடந்த 3ஆம் தேதி சங்ககிரி வாழக்குட்டையை சேர்ந்த பெருமாயி, மகுடஞ்சாவடி மொட்டாண்டிப்பாளையத்தை சேர்ந்த ராசம்மாளிடமும் 19ஆம் தேதி திருப்பூர் உடுமலைப்பேட்டை பாப்பம்பட்டியில் தனியாக இருந்த பாக்கியம் என கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சுமார் 5க்கும் மேற்பட்ட மூதாட்டிகளை தாக்கி அவர்களிடமிருந்து நகைப்பணத்தை கொள்ளையடித்திருப்பதும் தெரியவந்தது.
அதோடு கூட கர்நாடக மாநிலத்திலும் கூட மூதாட்டி ஒருவரை கொலை செய்த வழக்கு ஒன்றில் கர்நாடக போலீசாரால் தேடப்பட்டு வருவதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் தீவிர விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கடந்த சில காலங்களாகவே மூதாட்டிகள் தாக்கப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு வரக்கூடிய சம்பவங்கள் தொடர் கதையாகி போன நிலைமையில போலீசார் வந்து எவ்வளவோ முயற்சிகளுக்கு பிறகு கொள்ளையர்களையும் குற்றவாளிகளையும் கைது பண்ணாலும் கூட புற்றீசல் மாதிரி கிளம்பக்கூடிய கொள்ளையர்கள்ட்ட இருந்து முடிஞ்ச வரைக்கும் நாம தான் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய பொருளையும் உயிரையும் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நடந்த சம்பவங்களிலிருந்து நாம கற்றுக்கிட்ட பாடம். அதனால முடிஞ்ச வரைக்கும் வயதானவர்கள் நகைகள் போட்டுக்கிட்டு வெளியே போக வேணாம் அப்படிங்கிறதோட பெற்றோரோட இணைந்து கூட்டு குடும்பமாக வாழ்றது தான் நமக்கும் இந்த சமுதாயத்துக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறத உணரக்கூடிய நேரம் இது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.